மொபைல் ஆப், ஓகேங்களா? ஸோ மொபைல் ஆப்பில் வந்து நம்ம ரெண்டு சார்ட்டை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெய்டு இண்டிகேட்டர் தான். இது வந்து இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்டு, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து யூஸ் பண்ண ஸ்கிரிப்ட் தான். அதில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைலில் வந்து ரெண்டு சார்ட் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஸோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வித்தவுட் சப்ஸ்கிரிப்ஷன், ஓகேங்களா? ஸோ இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நம்ம வந்து ரெண்டு சார்ட் நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இதில் வந்து பார்க்கலாம். பட் இதில் வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பைசல் சிக்னலும் உங்களுக்கு வந்து கொடுத்துரும், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா nifty Index வந்து நான் எடுத்துருக்கிறேன். ஸோ nifty இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கிளாஸில் வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரைக்கை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஃபஸ்ட் டே நம்ம வந்து என்ன ஸ்கிரிப்ட் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணணும், ரெண்டாவது நாள் என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சூஸ் பண்ணணும், மூணாவது நாள் என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இதில் வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ நமக்கு எந்த நாளைக்கு நம்ம ட்ரேட் பண்ணுறோமோ அந்த நாளோட சார்ட்டை வந்து நம்ம டிக் பண்ணிக்கினா போதும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்டுக்கு போயிட்டு இந்த டிஓடி பை செல் சிக்னலை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் செட்டிங்ஸு ரொம்ப முக்கியம். செட்டிங்ஸில் போயிட்டு இன்புட் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த இன்புட்டில் வந்து நம்ம வந்து சார்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அண்டு எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படிங்கிறதும் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் nifty வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் நேற்று எஸ்டர்டே க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் 5 மினிட் 22,400 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம 22,400 அப்படிங்கிறத நம்ம மாற்றிக்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கால் ஆப்ஷன் பை ஆகிற மாதிரி இருந்தால் ஓடிஎம் காலோ இல்லாட்டி ஏடிஎம் புட்டு வந்து நம்ம எடுப்போம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பை ஆகிறதுக்கு. ஸோ அதுவே வந்து நமக்கு செல் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து ஓடிஎம் புட் ஆப்ஷனையும் ஏடிஎம் கால் ஆப்ஷனும் நம்ம எடுத்துப்போம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஸ்ட்ரைக் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது இங்கே இன்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 9:20 அப்படிங்கிறது நான் டைம் வந்து நான் கொடுத்துருக்குறேன். 9:20க்கு அப்புறமா தான் நமக்கு வந்து ட்ரேடு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இல்லை 9:15 கொடுத்தாலும் 9:15க்கும் வந்து வரும். ஸோ 9:15க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேடு உள்ளே என்ட்ரி ஆகுறது அது வந்து சேஃப் கிடையாது. ஸோ அதனால நான் வந்து 9:20 அப்படிங்கிறது நான் வச்சுக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அப் டு வந்து 3:30 மணி வரைக்கும் நமக்கு வந்து ட்ரேடு எடுக்கணும் அப்படின்னாலும் நமக்கு அது சிக்னல் வந்து கொடுக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி வேணாம், நமக்கு வந்து ஒரு 10 மணிக்குள்ளே நமக்கு வந்து ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கினா போதும்.
ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ATM call and OTM put ஆப்ஷனை வந்து நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது இதில் நமக்கு எவ்வளோ பை செல் சிக்னல் வந்து கிடச்சிருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கால் ஆப்ஷனும் ஓடிஎம் புட் ஆப்ஷனும் நமக்கு வந்து ரெண்டு சார்ட்டும் வந்து கிடச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு சார்ட்டில் நமக்கு வந்து என்ன பை செல் சிக்னல் வந்து எதில் கிடச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ nifty வந்து 22,400 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது ஃபஸ்ட் 5 மினிட் நம்ம அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறோம், கால் ஆப்ஷனில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு 9:20க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா செல்லு வந்து கிரியேட் ஆகிருக்குது. Put option OTM put option தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போ ஓடிஎம் புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 22,300 புட்டு வரும். ஓகேங்களா? ஸோ 22,400 ஏடிஎம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா 22,300 அப்படிங்கிறது ஓடிஎம் புட் ஆப்ஷன், 22,500 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் கால் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டிகே அதிகமாக இருந்ததுனால நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இதாக இருக்குது, எஸ்எல் வந்து அடிச்சிருக்குது. ஸோ இது வந்து இன்னும் முன்னாடி நாள்லாம் எப்படி ஒர்க் ஆகிருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் புட் ஆப்ஷன் நமக்கு எந்த கேண்டலில் வந்து பை என்ட்ரி கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இதில் நமக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செல் வந்து 322க்கு வந்து செல் ஆயிருக்குது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கேண்டலில் நமக்கு வந்து பையும் வந்து கிரியேட் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது 269 ரூபாய்க்கு வந்து பை ஆயிருக்குது. டார்கெட் வந்து 333 ரூபா காட்டுது. ஓகேங்களா? ஸோ எஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பாயிண்ட்டு வரும். ஓகே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால் ஆப்ஷனில் செல் அது ரெண்டுமே வந்து எஸ்எல் நமக்கு வந்து அடிச்சிருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அதிகமாக இருந்தது, ரொம்ப சைட்வேஸில் இருந்தது. ஸோ நான் இன்னும் ஒரு எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இதில் காட்டுறேன் நேற்று என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நான் பார்க்குறேன். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்குது ஓடிஎம் புட் ஆப்ஷனில். ஸோ 254க்கு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 313 ரூபா டார்கெட் வரும். எஸ்எல் வந்து 228 வருது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? ஸ்பீட் மொமெண்டம் வந்து இல்லை. ஸோ நேற்று வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ எஸ்டர்டே மார்க்கெட் எடுத்துக்கோங்க. எஸ்டர்டே மார்க்கெட் வந்து 22,500 வந்து க்ளோஸ் ஆகிருந்தது. கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் 5 மினிட் நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட் 9:20 எங்கே வந்து க்ளோஸ் ஆகுதோ நம்ம அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ட்ரி எடுப்போம். ஓகே. ஸோ 22,500 அப்படிங்கிற இடத்துல வந்து நமக்கு nifty வந்து இங்கே க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால நம்ம செட்டிங்ஸில் 22,500 அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துக்கிறோம்.
ஓகேங்களா? ஸோ இப்போ சேம் அதே தான், கால் ஆப்ஷன் பை ஆகுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். புட் ஆப்ஷன் பை ஆகுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து புட் ஆப்ஷன் ரெண்டாவது இருக்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது நமக்கு வந்து பை செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆயிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து இதில் தெளிவாக வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். ஸோ நமக்கு வந்து எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு வந்து பை ஆக போகுது அப்படிங்கிறத. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பை சிக்னல் கிரியேட் ஆகும்போது நமக்கு அங்கேருந்து வந்து ஒரு 65 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு டார்கெட் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9:20க்கு வந்து அப்புறம் 9:35க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை அண்ட் செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்குது. கால் ஆப்ஷன் ஏடிஎம் வந்து பார்த்திங்கன்னா 258க்கு வந்து செல் ஆகுது. டார்கெட் வந்து சாரி செல் வந்து பார்த்திங்கன்னா 306 ரூபாய்க்கு வந்து செல் ஆகுது. டார்கெட் வந்து 258 வந்து டார்கெட் வந்து வருது. பை ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் புட் ஆப்ஷன் 256 ரூபாய்க்கு வந்து பை ஆகுது. டார்கெட் வந்து 319 ரூபா வந்து டார்கெட் வருது. ஓகேங்களா? ஸோ எஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா 234 ரூபா. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகிருக்குது. கால் ஆப்ஷன் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செல்லு வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சார்ட் வந்து இருக்குது. இது வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷனாக வந்து இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன் அண்ட் ஆஃபும் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு செட்டிங்ஸுக்கு போயிட்டு நம்ம வந்து என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணிடுறோம், ATM call and OTM put. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஆப்வியஸ்லி ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஏடிஎம் கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா செல் இருக்கிறத நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்னல் வந்து ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி ஸ்டைலுக்குள்ளே போயிட்டு நமக்கு வந்து எந்த கேண்டிலும் வேணாம் அப்படின்னா, நம்ம ஏடிஎம் கேண்டில் வேணாம் அப்படின்னா நம்ம வந்து ஏடிஎம் கேண்டிலை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பை சிக்னல் வந்து காட்டியிருக்குது. அடுத்தது வந்து டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹிட் ஆகிருக்கு. ஓகே, ஸோ இந்த டார்கெட் ஹிட் ஆகும்போது நமக்கு 115 பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருக்குது அப்படிங்கிறதும் இது வந்து காட்டுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷனில் நமக்கு வந்து செல்லு வந்து காட்டுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டும் வந்து ஹிட் ஆகுது. 49 பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருக்குது இது. ஓகேங்களா? ஸோ அடுத்த சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா பைக் ரேட் ஆகுது ஓடிஎம் புட்டு. ஸோ இது வந்து டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 66 பாயிண்ட் வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷனுக்கு. ஸோ அதுவே வந்து சப்போஸ் நமக்கு வந்து கால் ஆப்ஷன் வேணும் அப்படின்னா கால் ஆப்ஷன் வந்து செல் ஆயிருக்குது. செகண்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை சிக்னலும் வந்து கிரியேட் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு வந்து நம்ம என்னென்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்த்துக்கலாம்.
செட்டிங்ஸில் போய்ட்டு புட் ஆப்ஷனை வந்து நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். Put option OTM. Okay, so இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ காலில் வந்து நமக்கு என்ன இருக்குது, ஃபஸ்ட் 5 மினிட் சாரி 9:35க்கு வந்து செல்லு கிரியேட் ஆகிருக்குது. ஸோ 65 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகிருக்குது. இது வந்து செல்லுக்கு. ஓகேங்களா? ஸோ அதுவே வந்து புட் ஆப்ஷன் பைக் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ரேட் ஆகிருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகிருக்குது. ரெண்டாவது மூணாவது நாலாவது கேண்டில் வந்து ஹிட் ஆகிருக்கு. 63 பாயிண்ட் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா செல்லு வருது. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 52 பாயிண்ட் வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பை ஆகுது. புட் ஆப்ஷன் வந்து பை ஆகுது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 78 பாயிண்ட் வந்து டார்கெட் வந்து கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து பேஸ் பண்ணி நம்ம எந்த ஸ்ட்ரைக்கில் நமக்கு எவ்வளோ பை சிக்னல் வந்து கொடுக்குதோ ஸோ நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். ஆப்போனண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செல்லு கிரியேட் ஆகணும். ஸோ நமக்கு வந்து கால் ஆப்ஷனில் வந்து பை கிரியேட் ஆகும்போது புட் ஆப்ஷனில் நமக்கு வந்து செல்லும் வந்து கிரியேட் ஆகணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இதில் எப்படி நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்கு புட் ஆப்ஷனில் ஓடிஎம்மில். ஸோ அதே மாதிரி ஏடிஎம்மில் நமக்கு வந்து செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். ரெண்டுமே வந்து டார்கெட் ஹிட் ஆகும்போது டார்கெட் ட்ரிகர் ஆகும். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. புட் ஆப்ஷனில் நமக்கு செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்குது. கால் ஆப்ஷனில் பை சிக்னல் கிரியேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ஒரு இதில் வந்து செல்லு கிரியேட் ஆகும்போது நமக்கு இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் நமக்கு வந்து செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்குது. புட் ஆப்ஷனில் பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலில் வந்து நமக்கு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொபைல் வெர்ஷனுக்கு வந்து நம்ம ரெண்டு சார்ட் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஸோ ஈவன் நம்ம வந்து nifty சார்ட்டையும் பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டு எந்த strike price call and put, so அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை பேஸ் பண்ணியும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து மொபைல் ஆப்புக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேகமாக வந்து உருவாக்கப்பட்டது தான். ஸோ வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்க்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து பெய்ட் வெர்ஷன் தான். ஓகேங்களா? So thank you guys. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.